உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட் மூலமாக புதிதாக ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. இது கட்டாயம் நடக்கும். அவங்க வருவதனால உங்களுக்கு லாபமா நஷ்டமா, அவர் எந்த நேரத்தில் வராரு, எப்பேற்பட்ட உறவாக வராரு, அதனால் உங்களுக்கு என்ன பயனடைய போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஒவ்வொரு கும்பராசி நேயர்களுக்கும் இன்றைக்கி வாழ்க்கையில் முக்கியமான ஒரு வீடியோ. கும்பராசிக்காரவங்க படுற கஷ்ட ஜென்ம சனியின் அதிகமாக அப்பேற்பட்ட இந்த ஜென்மராசி சனியில் இந்த வரக்கூடிய நபர் ஒரு உறவுன்னு கூட சொல்லலாம். இதனால் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். நல்லா கேளுங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ராகுவும் இருந்தாங்க இரண்டாம் இடத்துல. ஜென்ம சனி உடைந்து போயிருக்கும், நொறுங்கி போயிருக்க ஒரு உன்னதமான உறவு, பதினைஞ்சு வருஷம் பத்து வருஷமாக வாழ்ந்த உறவுகளும் நம்ம இந்த உறவு தான் பெஸ்ட்டுன்னு உண்மையான உறவுன்னு நம்புவோம். இந்த உறவு விட்டுட்டு போயிருப்பாங்க, முதுகில் குத்தி இருப்பாங்க. நம்ம மனசு எப்படி வலிக்கும்னு சொல்லி மீள முடியாது. நாம் தவறு செய்கிறோம் என்பது உண்மையானால் தவறு செய்து அதை உண்மையாக ஒருத்தர்கிட்ட சொல்லி அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தெரியும் போது கும்பராசிக்காரவங்களுடைய மனசு இருக்குது பாருங்கள், அவ்வளவு வலிக்குங்க. இருபது வயதாக இருந்தாலும் சரி, நாற்பது வயதாக இருந்தாலும் சரி, எழுபது வயசாக இருந்தாலும் சரி மேடம், ஒரு உறவுகள் ஏமாற்றும் போது இருக்கும் பாருங்கள், அந்த வலியும் வேதனையும் மரணத்தை விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, மன அழுத்தமாக இருக்கும். மரணத்தை விட கூடியது எது தெரியுமாங்க? மன அழுத்தம் தான். சும்மா பேச்சுக்கு வேணால் நம்ம சொல்லலாமே தவிர அதில் உறவுகள் மூலியமாக தான் அதிகமாக ஏற்படுவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறது இல்லை. நம்ம அதிகமான நேரமும் அதிகமான யோசனையும் அதிகமான எதிர்பார்ப்பும் வைப்பதே அன்புக்காக உறவுகள் கிட்ட தான். அந்த உறவுகள் நம்ம பண்ணுற துரோகத்தை நம்மளால் சகிச்சிக்கவே முடியலை. கும்பராசிக்காரவங்க ஒரு விஷயம் என்னன்னா, அன்பை கொடுத்துட்டு இதில் நிறைய பேர் கால விரயம் ஆகிடும். இந்த ஒரு சதவீதம் கூட அவங்களுக்கு அம் அன்பு திரும்ப கிடச்சிருக்காது. எந்த லெவலுக்கு அதை கொடுக்குறோமோ அந்த லெவலுக்கு அன்பு கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது எதிர்பார்க்கும்போது ஏமாற்றத்தை தான் கொடுக்கும்னு ரொம்ப லேட்டாக தெரிஞ்சுப்பாங்க. காரணம் கேது. இந்த கேது இதோட சரி பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அந்த பயிற்சியிலும் கேது ஏழாம் இடம் இருக்கார். இந்த இடத்துல தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நிறைய கும்பராசி நேயர்கள் தவறான வழியிலும் தவறான முடிவுகளும் தவறான உறவுகளையும் சூஸ் பண்ணுறதுக்கான நேரம் இனிதான் வரப்போகுது. இந்த பயிற்சியில் கண்டிப்பாக கேது கலத்திர ஸ்தானத்துக்கும் ராகு லக்னத்துக்கும் வரும்போது புது நபர்கள் உங்களுடன் பயணிக்க தொடங்குவாங்க. நீங்கள் சொல்லுவீங்க, போன இருந்ததே வந்து பிரச்சனையாக இருக்குது, ஒழுங்காக இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த வாழ்க்கை பிரகாசமாக செய்ய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். கும் கும்பராசிக்காரவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. அவங்களுடைய மூன்றாம் வீடுங்கிற முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் உச்சம் எல்லா கும்பராசி நேயர்களையும் எந்த உறவுகளையும் தூக்கிவிட முடியும், எந்த உறவுகளுக்கும் உதவி செய்ய முடியும். அதுவும் செ கும்பராசிக்காரவங்க பெண்களுக்கு அதிகமாக உதவி செய்பவங்க. ஒரு பெண் இருக்காங்கன்னா அதுக்கு முதல் காரணம் கும்பராசிக்காரவங்க. கும்பராசிக்காரவங்க வீழ்ச்சி அப்படிங்கிறது அதற்கு ஒரு பெண் தான் காரணம். கும்பராசிக்காரவங்களுடைய இரண்டாவது வீடு குரு பகவான். இந்த குரு பகவான் இரண்டாவது வீடாக இருக்கிறதுனால மட்டும்தான் கும்பராசிக்காரவங்க பொறுமையாக இருந்தாலும் கும்பராசிக்காரவங்கனால மட்டும்தான் ஒரு திருமண வாழ்க்கையை நல்லா கொண்டு போக முடியும். வேறு யார் நினச்சாலும் கொண்டு போக முடியாது. கும்பராசிக்காரவங்க நினச்சாங்கன்னா டிவோர்ஸ் தான். ஆனால் அப்பேற்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல உறவு அப்படிங்கிறது சரி, நல்ல நட்புங்கிறதும் இருக்காது. இந்த வீடியோ எதுக்காக இந்த நேரத்தில் போடுறேன்னா, நாலாம் இடம் அப்படிங்கிறது குரு பகவான் இருக்கிறாரு. இந்த சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது என்ன எதிர்பார்க்காத ஆசைகள் நிறைய ஏற்படும். கும்பராசிக்காரவங்களுக்கு அந்த ஆசைகள் ஒவ்வொன்றாக அப்படியே வேறு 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 வேரோடு பிடுங்குற மாதிரி அவ்வளவு வலிக்கும். இந்த கும்பராசிக்காரவங்களுடைய வலியும் வேதனையும் நரகத்திற்கு உட்பானது. என்ன ஆசைப்படுறோம் போகிறோம்னு நினைக்கிறீங்களோ, அரை கிலோ தங்கமாக பணமா இல்லை ஒரு அந்தரங்க வாழ்க்கையாக கிடையவே கிடையாது. கும்பராசிக்காரவங்க ஃபோனில் ஒருத்தவங்க கிட்ட தன்னுடைய மனசை புரிஞ்சிக்க மாட்டாங்களா? நம்ம கஷ்டத்தை ஒருத்தவங்களுக்கு தோள் மீது சாய்த்து சொல்லும்போது அந்த தோள் நமக்கு உண்மையானதாக இருக்காதா? நம்ம மனசு எதிர்பார்த்த விஷயங்களுக்கு ஒரு நாளாவது பக்கத்தில் இருப்பவர்கள் செவி சாய்க்க மாட்டார்களா அப்படின்னு அவங்க ஏங்குறாங்க பாருங்க. அந்த ஏ ஏக்கம் கும்பராசிக்காரவங்களுடைய உறவு தன்னுடைய கும் குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லும்போது கணவன் மனைவி மட்டும் கிடையாதுங்க. பெற்ற பிள்ளைகள் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வருத்தமும் வேதனையும் அதிகம். தாய் தந்தைகள் கூட கும்பராசிக்காரவங்களுக்கு அரவணைச்சு போகிறது கிடையாது. இந்த கும்பராசிக்காரவங்க இன்னைக்கு பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் பெரிய நபராக இருப்பாங்க. ஒரு மருத்துவத்துறையிலோ, ஒரு கலெக்டராகவோ, ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியாகவோ, ஏன் உலகுக்கு ஞானம் சொல்லக்கூடிய நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு போதகராக கூட இருப்பாங்க. ஆனால் பர்ஸ்னலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க உட்காந்து ஒரு நல்ல ஏசி காரில் பெரிய ஒரு சூட்சுமத்தோடு அழுதுகிட்டு இருப்பாங்க. காரணம் அவங்கள புரிந்து கொள்ள ஒருவர் கூட கிடையாது. கும்பராசிக்காரவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட வந்து வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. கும்பராசிக்காரவங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு துரதிர்ஷ்டமானது. கும்பராசிக்காரவங்களை யார் யார்கிட்ட க்ளோஸாக போனாலும் பிரச்சனைங்க, யார்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்தாலும் பிரச்சனைங்க. நமக்கு சரியான பர்சன் வந்து ஒன்று ரெண்டு மூன்றாவது முடிகிறதுங்க. லைஃப்பில் ஒருத்தவங்களுக்கு ஒரு சான்ஸ் தோல்வி அடையும் போது தோல்வி அடையும் மூன்றாவது சான்ஸு தோல்வி அடையினா என்ன காரணம்? ஜாதக அமைப்பா, தசாபுத்தியா, இல்லை நம்மளுடைய கும்ப ராசிங்கிற வார்த்தைகளாக வீணாக போகுது. கும்பம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவிட்டம் மூணு நான்கு சதயம், அதே மாதிரி புரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று, இந்த ஒன்பது பாதங்களுமே தவறு செய்தவர்களாக என் ஏங்க அன்பை கொடுக்குறாங்க. ஒரு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அந்த அன்பை பத்திரமா பார்த்து காத்துக்குங்க அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நல்ல இடத்துல சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. நீங்கள் என எனக்கு தவறு செய்யுங்க, முன்னாடி கோபத்தை மட்டும் காட்டாதீங்க, சிரிங்க. அது ஏமாத்தின சிரிப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல கும்பராசி நேயர்களே, அந்த புன்னகை நான் உண்மையாக இருக்கேன் அப்படிங்கிறத காட்டு பாருங்கள். குழந்தை மாதிரி ஒரு மழலையை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக அவ்வளவு இயக்கம், உள்ளுக்குள்ளே அவ்வளவு ஒரு பாசம். அவங்க புரிஞ்சிக்காதவங்க உண்மையிலேயே சொல்கிறேன், யாரையுமே புரிஞ்சிக்க முடியாது. கும்பராசிக்கு துரோகம் பண்ணவங்க கண்டிப்பாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. லைஃப்பில் கஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க. சரி நம்ம தனியாக போயிடலாம், சூஸ் பண்ணிடலாம் அப்படின்னா உடம்புக்கு ஒத்து வராமல் இருக்கும், மனசு அலையும் அப்படிங்கிறதும் கும்பராசி நேயர்களுக்கு தேவைப்படும். உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன். அந்த ஏழாம் வீட்டு அதிபதி சூரியனாக இருக்கும்போது என்ன நடக்கும்? உங்கள் எல்லாரும் வெளி உலகத்தில் அடக்கி ஆளும் மனிதர்களையும் ஒருத்தவங்க அடக்கி அடக்கி ஏமாத்துறாங்க அப்படின்னா உண்மை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிய வரும். மனசு சஞ்சலம் அதிகமாக இருக்கும். வீட்டு அதிபதி புதன் காலமும் சூழ்நிலையில் இப்படிதான் என்பதை அதிகமாக உணர்வீர்கள். உணர்ந்து என்ன பயன்? எட்டாம் வீட்டு அதிபதியும் புதன் தான். கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். சரி, திருமணமே ஆனாலும் சரி, ஒரு கட்டத்தில் நம்மளுக்கு ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி கஷ்டப்படுத்தி நம்மளை வேதனைப்படுத்தும். லவ்வே வந்தாலும் கஷ்டப்படுத்தும். சரி, திருமணமாகி ஏன் பிரச்சனை நடக்குது? உண்மையான உறவை நம்ம தேடி ஏன் பிரச்சனை நடக்குது? மேடம் ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க என்பதற்காகவோ இல்லையோ வீட்டில் போய் சாப்பிட்றீங்க, அதுவுமே எதுக்கு வீட்டில் உள்ளவங்க கஷ்டப்பட வேணாம், நீ ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதையும் தவறாக ஆக்குகின்ற உலகம் இது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கும்பராசி நேயர்களே, நீங்கள் தவறு செய்கிறீங்க என்றால் அதற்கு முதல் காரணம் உங்களை சுற்றி உள்ளவர்கள் தான். உங்களை சுற்றி உள்ளவர்களை உங்களை நடத்தும் விதம் தான் உங்களை தவறாக ஆக்குகிறதே தவிர நீங்கள் தவறு செய்கிறவங்க என்றைக்குமே நினைக்கிறதே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க கும்பராசி நேயர்கள். பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இதுதான் மெயின். இந்த பணம் விஷயத்தில் அடுத்தவங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்து ஜாமீன் கையெழுத்து போட்டு நம்மளுடைய வாழ்க்கையே சிறைச்சாலை வரைக்கும் போலீஸ் மானம் எல்லாம் போயிட்டு கொண்டு போய் நிப்பாட்டி இருப்பாங்க பாருங்கள். அதிகமாக போய் அடுத்தவங்கள வாழ்க்கைக்கு உதவி செய்கிறேன் என்று தன்னுடையதை இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நடை பிணமாக வாழ்கின்றது. புதுசாக கிரி கிரியேட் பண்ணுறது செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரவங்க இந்த வீடியோவில் இருந்து உங்களுக்கு முக்கியமாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒவ்வொரு கும்பராசி நேயர்களுக்கும் ஒரு வெற்றியும் ஒரு வீரத்தையும் கிடையாது. அடி வாங்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுன்னா உங்களுடைய இதயம் பலவீனம் அடைந்து விட்டது. அவ்வளவு கும்பராசி நேயர்களுக்கு இதயத்தை துளைத்து விட்டு இதயத்தினுடைய பலம் குறைந்து நிறைய கும்பராசிக்காரவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னா ஒரே காரணம் என்ன தெரியுமா? மன அழுத்தம் தான். சாகடிக்கிறாங்க உங்களை, அவ்வளவு கஷ்டப்படுத்துகிறாங்க. உண்மையிலேயே அதுதான் உண்மை. உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வராரு. ஜென்ம சனி அப்படிங்கிறது ராகு விலகுகிறாரு. எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒரு எழுபது ச பர்சன்டேஜ் லாபமாக இருக்குது. ரெண்டு விஷயம் முக்கியமாக சொல்கிறேங்க. உறவுகளை சரி செய்ய முடியுமான்னு பாருங்கள். இல்லையா தயவு செஞ்சு எல்லா உறவுகளையும் விலக்கி வச்சுட்டு புதிதாக உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்பயான்னு சொல்கிறேன், உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு எது பெஸ்ட்டு எது சரின்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உறவுகளை அமைத்து கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு முன்னாடி எப்போ ஏமாந்தீங்க அப்படிங்கிறத யோசிங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து சரி செய்து வாழ்க்கையை வாழுங்க. இந்த பிரபஞ்சத்திற்கு சரி, உங்களை வாழ்ந்தது போதும், உங்களுக்காக வாழுங்க. மற்றவங்களுக்கு வாழ்ந்ததை நிப்பாட்டுங்க. உங்களுக்காக வாழ்கிறது தான் நல்லது. பாசிட்டிவாக இருக்குது, இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. ப்ளீஸ், ஏன் இதை ப்ளீஸ்ன்னு சொல்கிறேன்னா போதுங்க, ரொம்ப அடி வாங்கிட்டீங்க வாழ்க்கையில். கடகராசியை கல்யாணம் பண்ணாலும் பண்ணாதீங்கன்னாலும் சொன்னால் கேட்க மாட்டேன்றீங்க. அவங்கக்கிட்ட பழகாதீங்கன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க. உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள சுமார் பன்னெண்டு வருஷமாக பையனும் வேண்டாம். இதுக்கு அப்புறம் வரதை நல்லா வச்சு கண்டிப்பாக வாழணுங்க. நீங்கள் நிம்மதியாக இருங்க, அது போதும். இறை வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளுங்க. கடவுள் நம்பிக்கையை விட்டு விடாதீங்க. உறவுகளை புதுப்பித்து கொள்ளுங்க. நல்லது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதை மறக்காமல் உங்கள் கும்பராசி நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோ கண்டிப்பாக போடுறேங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.